உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நான் சாரோனின் ரோஜாவும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ரோஜா மலர் மலர்களில் மிக சிறந்த மலராகும். சில பூக்கள் நல்ல மணமுடையதாக இருக்கும், ஆனால் அழகாக இருப்பதில்லை. சில பூக்கள் அழகுள்ளவையாக இருந்தாலும் நல்ல மணமுடையதாக இருப்பதில்லை. ஆனால் ரோஜா மலரோ அழகானதாகவும் நல்ல மணமுடையதாகவும் இருக்கும். அதுபோலவே கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது உலகிற்கு கிறிஸ்துவையும் கிறிஸ்துவின் சாயலையும் வெளிப்படுத்தும் விதமாக இருக்கும். அதுவே அழகு நிறைந்ததாகவும் வாசனை வீசும் ஜீவியமாகவும் இருக்கும். எனவே கிறிஸ்துவின் மணவாட்டியாக இருக்கும் நம்முடைய ஜீவியம் தனி சிறப்பு வாய்ந்ததாகவும் நல்ல மனமுடையதாகவும் இருக்க வேண்டும். அதாவது நம்முடைய வாழ்க்கையின் மூலம் தேவனுடைய குணாதிசயங்கள் வெளிப்பட வேண்டும். அதன் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அதனால் தேவ பிள்ளைகளே, நாம் அவருடைய நிருபமாகவும் அவருக்குள் நற்கந்தமாகவும் வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.